வணக்கம், இது Tamil dialogue two point O. Tharshika உள்ள வந்தா விஷால் கிட்ட எப்படி பேச போறாங்க, விஷால் இது எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு ஆவலா இருந்தா இங்க ஒரு பஞ்சாயத்து வரும்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாம ரவீந்திரன் தர்ஷிகா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து போகுது. ப்ரமோலே பார்த்திருப்பீங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் டிராமா டிராமான்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா ரெண்டு பேரும் பண்றதே டிராமா மாதிரி தான் இருக்கு. விஷாலை பத்தி வெளியில தர்ஷிகா சொன்னது எஸ் ஏமாந்துட்டோம், அவர் வந்து ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, பாசம்ங்கிறது அந்த விஷயம் எல்லாம் கூட எடுத்து போட்டாங்க, ஏன் அப்படி சொன்னாருலாம் எனக்கு புரியல அப்படின்னு சொன்னதெல்லாம் விஷால் கேம் ஆட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கருத்து இருந்தது. இவரும் பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பண்றா அப்படின்னு சொன்னா ஒழுங்கா விளையாட்டு இருந்த பொண்ணுடைய வாழ்க்கையில போய் என்டர்டைன் பண்ணி அவங்க வாழ்க்கையிலேயே என்டர்டைன் எல்லாம் பண்ணிட்டான் அந்த பொண்ணை என்டர்டைன் பண்ணி அப்படின்லாம் இவரு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இப்ப உள்ள வந்து தர்ஷிகா வந்து புட் டவுன் பண்ணிட்டாங்க இல்ல let down பண்ணிட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்க என்னடானா இது எங்க பர்சனல், நான் அப்படி பண்ணவே இல்லை அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. பதினஞ்சு நாளா பாத்தீங்கன்னா அவங்க அம்மா பேசவே இல்லையா, பின்ன பேசாம இருந்தாங்களே அது வரையும் சந்தோஷம். வெளுத்து இருக்கணும்ல, வெளுப்பாங்க இல்ல சில வீட்டுல சொல்றேன். ஏன்னா அங்க போய் சூப்பரா விளையாடிட்டு இருந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுங்க பவித்ராக்கு அவ்வளோ பெருசா பூம் கொடுத்தாங்கல்ல, அவங்க அப்படியே ஃபயர் இது அது இதுலாம். உண்மையாவே ஃபயர்னா பாத்தீங்கன்னா தர்ஷிகா தான். முதல் நாலு வாரம் பிளே வேற மாதிரி இருந்தது. டிடிஎஃப்ல இவங்க இருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, ரியல் டாஸ்க் பீஸ்ட் இல்ல லேடி டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு கொடுக்கணும்னா பவித்ரா கிடையாது. தர்ஷிகா இல்லைன்னா பவித்ராக்கு வேணா நீங்க கொடுக்கலாம், மஞ்சரி இல்லைன்னா பவித்ரா கொடுக்கலாம். ஆனா ரியல் லேடி டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னா தர்ஷிகா தான். அவங்க ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க, ரெண்டு முறை கேப்டனா இருந்திருக்கிறாங்க ஆல்ரெடி. ஆனா இருந்தும் என்ன பிரயோஜனம், அவங்க அவங்க பிளேவை பண்ணியிருந்தாவே பாத்தீங்கன்னா பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கும். அதை விட்டுட்டு நான் ஆடியன்ஸை கவர் பண்றேன் அப்படின்ற பேர்ல இல்லாத ஒரு டிராமா. அவன் எனக்கு தம்பி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க ஆரம்பத்துல இதே வீட்டுக்குள்ள. கடைசியில பார்த்தா லவ் வந்துருச்சு, தர்ஷு விஷு அப்படின்லாம் வந்து ஏதோ ஒரு அங்க ஸ்கூல் டாஸ்க்ல அந்த மாதிரி ஒரு டிராமா அவங்க கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது உள்ள கனெக்ட் ஆயிடுச்சு கனெக்ட் ஆயிடுச்சு கனெக்ட் ஆயிடுச்சு சொல்லிட்டு இவங்க பேச, இவரும் பாத்தீங்கன்னா உன் பாசத்தை காட்டு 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 காட்டுன்னு சொல்ல, அவங்களும் மத்தவங்க எல்லாரும் நான் சைட்ல ஹக் பண்ணுவேன் உன்னை ஸ்ட்ரைட்டா ஹக் பண்றேன்னு சொல்ல, எல்லா இடத்துலயும் காட்டு காட்டுன்னு சொல்லி காட்ட சொல்லிட்டு கடைசி வரை பாத்தீங்கன்னா இது லவ்வே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதாவது யாரோடவும் கனெக்டே ஆகலன்னு வச்சுங்களேன், அது லவ்வா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா இரிட்டேட்டாகவும் இருந்தது. அவரும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டா வெளியில ப்ராஜெக்ட் வரும்போது அப்ப போயிட்டு ஈஸியா இருக்குமா நடிக்கிறதுக்கு, லவ் கண்டென்ட் பண்றதுக்கு. அதுக்கு ரிஹர்சல் இங்க பாக்குறாரு இவரு. அப்ப எல்லாத்துக்குமே நீ ரிஹர்சல் பாப்பியா படத்துல நடிக்கணும் அப்படின்னு சொன்னா என்னது இது?
யாரு என்ன டைப்பு அப்படின்லாம் தெரிஞ்சிருச்சு இல்ல. இந்த பக்கம் ஒண்ணு, ரைட்ல ஒண்ணு, லெஃப்ட்ல ஒண்ணு எப்பவுமே இருக்கணும்னு நினைக்கிற ஆளு இந்த விஷாலு. இதுல ரைட்ல அவங்க போனதும் லெஃப்ட்ல இருந்தவங்களை தூக்கி ரைட்ல வச்சுக்கிட்டு லெஃப்ட்ல இன்னொருத்தரை தூக்கி வச்சாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வெளில விமர்சிக்கப்பட்டாங்க. இப்ப வெளியில இவங்களும் சொல்றாங்கல்ல, தர்ஷிகாவும் சொல்றாங்க இது எங்க பர்சனல், நீங்க உள்ள வராதீங்க அப்படின்றாங்க. அவரு என்னடான்னா இது ஏன் பர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிறாரு. வெளியில நீ ஒண்ணு பண்ண, அதனாலதான் எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க, எல்லாரும் தொடர்ந்து அடிக்க காரணம் என்னன்னா நீ பேசுனதுதான் அப்படிங்கிறாரு. அவங்க சொல்லி அதுக்கப்புறமா வந்து அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இவங்க ரெண்டு பேருடைய பிளே பார்த்தோம்ல, பார்த்ததுலேயே அது ரொம்ப கிரிஞ்சுக்கும் மகா மட்டமா இருந்தது. அது அது லவ்வே இல்லை. முதல் நாள் பேசுனதே பாத்தீங்கன்னா கடைசி நாள் வரையும் பேசிட்டு இருந்தாங்க, தனித்தனியா உட்காந்து உட்காந்து எல்லா இடத்துலயும் ஒரே டைலாக். அது எதுக்கு பேசணும், அது நகரவே இல்லை. அவனும் இருந்த வரை பாத்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு விஷால் யூஸ் பண்ணிக்கிட்டா. அப்படி போனதுக்கு அப்புறம் அப்படியே அன்ஷிதா பக்கம் திரும்பி அங்கேயும் நான் ஜென்யூனா இருந்தது. பேர் பாருங்க, எனக்கு பிபி மேல இருக்கிறது, அருண் மேல இருக்கிறதும் பாசமா, தர்ஷிகா மேல பாசமா, அன்ஷிதா மேல பாசமா, அது என்ன கன்றாவி பாசமா? அப்ப பாசத்தை என்னன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாத்தையும் பாசம் பாசம்ன்ற, அது காதல்னா சொல்லிட்டு போலாம்ல. இதுல ஹைலைட் என்னன்னா இப்ப எல்லாருமே வந்து கேட்டாங்க, எல்லாரும் தர்ஷிகாவால வந்து கேட்கல. சத்யா கூட வந்து உள்ள கேக்குற அப்படி, ஏய் நீ அன்ஷிதா கிட்ட அந்த உடனே நடந்துச்சு இல்ல, அதுதான்டா ஒரு மாதிரி போயிடுச்சுன்னா அது எனக்கு தெரியாதே அப்படின்னும் போது அந்த அருண் இருக்கான் அப்படி இல்ல, அவன் ரியாக்ட் பண்ண விதம் இருக்குல்ல, கையை பிடிச்சிக்கிட்டு இந்த லவ் நடந்துச்சுன்னா சந்தோஷம், நீங்க நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி, பொங்கல் தீபாவளி மாதிரி நான் செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாரு. அப்படியாப்பா, இதை நீ பொங்கல் தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்ணுவியா, ஓ நீ அதுக்கு பொங்கலே செலிப்ரேட் பண்ணுன்னு சொல்லிட்டு தலையில தட்டி வெளியே அனுப்பிட்டாங்க. நான் ஹைப் பண்ணது அவங்க காதுல போய் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு டீட்டெயிலா புரிஞ்சுது பாத்தீங்கன்னா அருண் ரியாக்ட் பண்ண அந்த விதத்துல தான். ஸோ அதை சொல்ல உடனே விஷால் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சுங்களா நல்லா இருக்கிறானுங்க, ஆனா ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் பண்ற அவஸ்தை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரு இவங்க பண்ணிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்க, இதெல்லாம் கிடையாது, நீ பண்ணதுக்கான விளைவுகள் தான், எதிர்வினைகள் தான் இங்க உள்ள வரவங்க எல்லாம் சொன்னது. அது மக்கள் பார்வை தான், இது தர்ஷிகா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்லாம் கிடையாது. ஆனா தர்ஷிகாவுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க, ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எடுத்து நிப்பாட்டினாங்க. இப்ப ரவீந்திரன் எதுக்கு வந்து விஷால் இவ்வளவு முட்டு கொடுக்குறாரு? தர்ஷிகா பண்றதும் டிராமா தான். இப்ப ரவீந்திரன் ஏன் பண்றாரு இதை அப்படின்னா, இங்க வந்து முத்துக்கு மட்டும் ஃபேவரா நடந்துகிட்ட மத்த எல்லாம் அதான் பார்ஷியாலிட்டி பார்த்துட்டேன்னு சொல்லிட்டாரு விஜேஎஸ். ஸோ அதை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லா கண்டஸ்டன்ட்டுக்காக வந்து நிப்பண்டா பேச வேண்டாம் அப்படின்லாம் ஒண்ணு ட்ரை பண்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். இவர் வந்து முத்துவை வச்சு ஒரு கேம் ஆடினார்ல, அதை தனியாவே பேசணும், அடுத்தே அந்த வீடியோ பண்ண பாக்குறேன். ஏன்னா அது ரொம்ப மோசமான விஷயம். இப்ப அந்த நேம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நான் தீபக்காக பேசினேன், ஜாக்லின்காக பேசினேன், இவங்களுக்காக பேசினேன், அவங்களுக்காக பேசினேன், சௌந்தர்யாக்காக பேசினேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அன்ஷிதா வெளியே வந்து விஷாலை பத்தி தப்பா சொல்லி, ஆனா தர்ஷிகா வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கறதா இந்த ரவீந்திரனுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அன்ஷிதா எப்படி சொல்லுவாங்க? அன்ஷிதாவுடைய பாசம் தான் ஜென்யூன்னு இந்த தலைவர் உருட்டுறாருல, அப்புறம் எப்படி அவங்க சொல்லுவாங்க? ஆனா இவங்க சொல்லுவாங்கல்ல நம்பி ஏமாந்தாங்க அப்படிங்கிற மோடு தானே அவங்களுது. வெளியில ஒண்ணு சொல்லிட்டு வெளியில நடந்தெல்லாம் இங்க பேச வேணாம் அப்படின்றாங்க. இதுல இன்னும் தர்ஷா, இந்த ஜூஸ் குமார் எல்லாரும் பாத்தீங்கன்னா உள்ள வந்து கண்டென்ட்டுக்காக இங்க பேசுறாங்க. தர்ஷிகா கூட பேசும்போது ஒரு மாதிரி பேசுறாங்க, அருணை உட்பட அங்க போய் ரவீந்திரன் கூட ஒரு மாதிரி பேசுறாங்க. அவர் விஷால கூப்பிட்டே சொல்லிட்டா அப்படி எல்லாரும் வந்து அடிச்சதுக்கு காரணம் தர்ஷிகா தான் அப்படிங்கிறாரு. அதுல அவ்வளவு உண்மையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. அது ஒரு ஆடட் பாயிண்டா வேணா எடுத்து அடிக்கலாம். இது மக்கள் கருத்தை தானே எல்லாரும் போய் சொன்னாங்க. அது தர்ஷிகாவுடைய பாயிண்ட். அது தர்ஷிகா வந்து இல்ல விஷால் அப்படி யாரும் சொல்லாதீங்கன்னு சொன்னா கேட்டிருப்பாங்களா என்ன? கேட்க போறது இல்ல. தர்ஷிகாவையும் சேர்த்துதான் மொக்க மாதிரி இருந்துகிட்டு மக்கு மாதிரி இருந்துகிட்டு மொத்தமா இவ்வளவு பெரிய வாய்ப்பை வந்து விட்டுட்டே அப்படின்ற அந்த கடுப்புல தானே அடிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து தர்ஷிகா காரணம் கிடையாது. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, தர்ஷிகா ஒண்ணு இன்டர்வியூல பேசிட்டா அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அஞ்சாறு பேர் வந்து உன்னை அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் விஷாலை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க என்னடான்னா, விஷால் நான் உன்னை எந்த இடத்துலயுமே இந்த மாதிரி let down பண்ணல விஷால் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க போறாங்க. நீங்க பேசுனத நான் பார்த்துட்டேன், நான் பேசுனத நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னு மாத்தி மாத்தி இவங்க வெளியில பேசுனதெல்லாம் பார்த்துட்டாங்களாம். சரி, வெளியில பேசுனீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதுதானே, உள்ள அங்க போய் எதுக்கு வந்து ஜம்ப் அடிக்கணும்? அதுல தர்ஷிகா பொறுத்தவரை இந்த டிராமா பண்றதும் பிடிக்கல. அதே போல இவரு ஒண்ணு திடீர்னு ஒண்ணு ட்ரை பண்றாருல, அதுவும் வந்து நல்லா இல்லை, அதுவும் டிராமா மாதிரி தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி டிராமா அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் நமக்கு நம்ம பார்வையில பார்க்கும்போது ரெண்டுமே டிராமா மாதிரி தான் இருக்கு. நம்ம வேற ஏதோ எதிர்பார்த்தா இங்க வேற ஏதோ நடந்துட்டு இருக்கு, அது பார்க்க முடியுது. ஸோ இந்த சம்பவங்களை பொறுத்தவரை விஷால் பிளே பாயின்னு சாச்சனா சொன்ன மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. அதையும் அவங்க சொல்றாங்க, தர்ஷிகா பிளே பாயின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணிட்டாங்க, அது தப்பு. பிராண்ட் எல்லாம் அப்படி பண்ற முடியாது. இல்லாத ஒன்றை போய் எப்படி பிராண்ட் பண்ணுவீங்க? அப்படி பிராண்ட் எல்லாம் பண்ண முடியாது. பிளே பாய்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அப்ப என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு சாச்சனா அது சில பேர் ஆஹ் அவங்க லெவல்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அதை அப்படிதான் புரிஞ்சுப்பாங்க. அவங்களும் வந்து ஒரிஜினல் அர்த்தத்தெல்லாம் நீங்க டிக்ஷனரியில எடுத்து பார்த்து இதை மீன் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்னடா இந்த பொண்ணை லவ் பண்ற, அப்புறம் அந்த பொண்ணை லவ் பண்ற, அப்புறம் அது இல்லைன்னா இன்னொரு இடத்துல இருக்கிற, இதே வேலையா வச்சுட்டு இருக்கேடா அப்படின்னு சொல்ல வர்றதுதான் அவங்க அப்படி சொன்னாங்க. அவரு பண்ணாரான்னா பண்ணாரு விஷால். இந்த ஜூஸ் குமார் கூட பாத்தீங்கன்னா முன்னாடி போகும்போது விஷாலை கூப்பிட்டு வச்சு தர்ஷிகா வந்து நீ பிட்ரேல் பண்ணதா அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு விஷால் கிட்ட. நான் இப்ப என்ன சொல்றாரு, தர்ஷிகா வந்ததுக்கு அப்புறமா தர்ஷிகாவுக்கு ஆதரவா இங்க பேசுறாரு, அவரு பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து உம் விஷால் கிட்டே நான் அப்படி பேசல, நான் என் பர்ஸ்பெக்டிவா சொன்னேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்படி இவங்கெல்லாம் இந்த கேம் ஆடாம போயிட்டாங்கல்ல, கண்டஸ்டன்ட்டு நீங்க செலிபிரிட்டியா வரல, இல்லைன்னா சும்மா ஒரு கெஸ்டா வரல அப்படின்னு சொல்லிட்டு குழப்பி விட்டாங்கல்ல. அந்த குழப்பத்துல ஆட சொல்லும் போதெல்லாம் ஆடாம சம்மந்தம் இல்லாத இடத்துல எல்லாம் வந்து ஆடுறோம் கருத்தை சொல்றோம்னு சொல்லிட்டு வாண்டடா வந்து வண்டியில் ஏறிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பாக்குறது கடுப்பா இருக்கு, ஓவரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தவரை ரெண்டுமே டிராமா தான், ஓரமா போங்க, அந்த டிராமாவை பார்க்க முடியல அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.